காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் அவர்களிடம் செரப்பணஞ்சேரி கிராம பொதுமக்கள் சார்பாக 100க்கும் மேற்பட்டோர் மனு அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் செரப்பணஞ்சேரி ஊராட்சிக்குட்பட்ட துண்டல்கழனி கிராமத்தில் சமத்துவபுரம் கட்டி மிகுதியாக சுமார் 5 ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலம் உள்ளது. அது மட்டுமில்லாமல் மின்சார வாரிய அலுவலகம் எதிரே சுமார் 10 ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலம் உள்ளது. அவர்களுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதியிலேயே மனைகள் ஒதுக்குமாறும், செரப்பணஞ்சேரி கிராமத்தில் வாடகை வீட்டில் வசிப்போர் வீட்டு மனை இல்லாதோர் நிறைய பேர் இருக்கின்றனர். எனவே மாற்று கிராமத்தில் இருந்து எங்கள் கிராமத்தில் மனை ஒதுக்கீடு மறுகுடி அமர்வு செய்வதை ஆட்சேபனை செய்கிறோம். ஆகையால் தடுத்து நிறுத்துமாறும் பணிவுடன் கேட்டுக்கொள்வதாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகசுந்தரம் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் மனு அளித்தனர். அதேபோன்று மனைகளை பெற்ற 40 சாலையோரம் வசிக்கும் மக்கள் தங்களுக்கு கரசங்காலிலோ அல்லது வேறு பகுதியிலோ இடத்தை வழங்கலாம் என்றும், தற்போது வழங்கியுள்ள செரப்பணஞ்சேரி பகுதியில் மழைக்காலங்களில் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகும் என்றும், நிலத்தை அரசு அதிகாரிகள் அளவீடு செய்யும் போது செரப்பணஞ்சேரி கிராம மக்கள் அளக்க விடாமல் இடையூறு செய்வதாகவும், எனவே தங்கள் சொந்த ஊரான கரசங்கால் அல்லது வேறு ஏதாவது கிராமத்து மனைகள் கொடுக்கலாம் என்றும் 4 வருடங்களாக மிகுந்த அவதிக்குள்ளாவதாகவும் பேட்டியளித்தனர்.